ஹலோ கைஸ், நான் உங்கள் Suresh. Welcome to Bsuresh vlog YouTube channel. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா பாதாள செம்புமுருகன் கோயிலில் தாங்க இருக்கிறோம். அந்த கோயில் தரிசனம் முடிச்சுட்டு அடுத்து எங்கே போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக நம்ம kanakkanpatti போகிறோங்க. அங்கே
kanakkanpatti சற்குரு சீவ சமாதி டெம்பிளுக்கு தாங்க நம்ம அடுத்து போயிட்டுருக்குறோம்.
பாதாள செம்பு முருகன் தாங்க இப்போ இருக்கிறோம். இங்கே இதோட வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன். மறக்காமல் பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ஆலில் வச்சுக்கோங்க. வாங்க நம்ம அப்படியே ரைட் பண்ணலாம். உங்கள் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா Moto vlogging continue பண்ணுறேன். வாங்க let's go.
நம்ம பார்த்தீங்க அப்படின்னா பாதாள செம்பு முருகன் கோயிலேருந்து கிளம்பிட்டோங்க. நெக்ஸ்ட் இப்போ எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கணக்கம்பட்டிக்கிட்டு இருக்கிற சீவசமாதி அடைந்தார் பார்த்தீங்களா, அழுக்கு மூட்டை சித்தர், அவரோட சீவசமாதிக்கு தாங்க இங்கேருந்து போயிட்டுருக்குறோம். இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 36 கிலோமீட்டருங்க. இன்னும் 1 மணி நேரம் ட்ராவலு, 3/4 மணி நேரத்தில் போயிடலாம்னு இருக்குங்க. எப்படி இருந்தாலும் 1 மணி நேரம் ஆகுங்க நம்ம இங்கேருந்து போகிறதுக்கு. இங்கேருந்து ஒட்டன்சத்திரம் போய் ஒட்டன்சத்திரத்துல இருந்தாலும் அங்கே நம்ம ரோட்டு பிரியணும். அதுக்கடுத்து அங்கிட்டு பழனிக்கு அந்த பக்கம் ஒரு place போகிறோம். இது போகிற வழியில் இருக்கிறத அப்படியே பார்த்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னா நான் இப்போ அங்கே போயிட்டுருக்குறோம். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா 37 கிலோமீட்டர் இருக்குதுங்க. ரோடு நல்லா இருக்குது. என்ன அப்பப்போ ஸ்பீடு பிரேக் தாங்க ஓவராக வருது. கண்டினியூவாக speed brake, speed brake, speed brake. இந்த சைடில் ஒரு ஹைவே ஒன்று வருதுங்க. இது எந்த ரூட்டுன்னு தெரியல. இது மதுரைக்கு போகிற ஹைவே இருக்குன்னு நினைக்கிறீங்க. ஒட்டன்சத்திரத்துலேருந்து டு மதுரை ஹைவேவாக இருக்கும். மதுரைங்களா இல்லை தேனியா அப்படிங்கிறது எனக்கு சரியாக டவுட்டாக தெரியல. தெரிஞ்சவங்களா இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தெரியுங்களா? இந்த பாலம் இங்கிட்டு இங்கிட்டு. ஆனால் ரோடு போயிட்டுருக்குது. கிளைமேட்டு தாங்க வேறு லெவலில் இருக்குது. வெயிலே இல்லை சுத்தமாக. ரெண்டு பக்கம் பார்த்தீங்க அப்படிங்கிட்ட தென்னந்தோப்பு, இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயம். நான் அங்கேருந்து வேடசந்தூர் தாண்டின உடனே ரெண்டு சைடும் நல்லா விவசாயம் பண்ணியிருந்தாங்க. பாதாள செம்முருகன் கோயில் வர வரைக்கும் நல்ல கிளைமேட்டு நல்லா இருந்துச்சுங்க. ரெண்டு பக்கம் இங்கிட்டு இங்கிட்டு பார்க்குறப்ப நல்லா குளு குளுன்னு இருந்துச்சு. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா வண்டியை எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கிளைமேட் குளு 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 குளுன்னு இருக்குதுங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழைத்தோப்பு ஃபுல்லாக போட்டிருக்குறாங்க. ஓ, இங்கே வந்து சேருதுங்க ரோடு. இந்த ரோட்டில் வந்து ஜாயிண்ட் ஆகுது. இதில் எப்படி கனெக்ட் ஆகணும்? இங்கே ரைட் சைடு போய் தான் கனெக்ட் ஆகணுமா இல்லை ஆப்போசிட்டில் போகிறாங்களா அப்படின்னு எதுவும் தெரியல. இந்த பக்கம் போய் கட் பண்ணணும். முன்னாடி எவ்வளோ தூரம் போகணும்? முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு முன்னாடி போய் கட் பண்ணி வரணும். ஓகேங்க, நம்ம அப்படியே முன்னாடி போய் கட் பண்ணி வந்துடலாம்.
நம்ம பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி போய் வந்து இந்த மெயின் ரோட்டில் ஜாயிண்ட் ஆச்சுங்க. ஸ்ட்ரைட்டாக இன்னும் 5 கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக ஒட்டன்சத்திரம் தாங்க. ஒட்டன்சத்திரம் ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகிற வரைக்கும் ஒரே ரூட்டு. ஒட்டன்சத்திரம் போயிட்டு வந்து டேரெக்டாக அப்புறம் அங்கிட்டு kanakkanpatti தானுங்க. ஆல்ரெடி அதில் இந்த ரூட்டில் போனவங்களுக்கு தெரியும். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டு புது ரூட்டு. இது எந்த ரூட்டு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மதுரை மெயின் ரோடுங்க. Okay okay okay. அதாவது திண்டுக்கல் டு பழனி ரூட் இருக்குதுங்க. அந்த ரூட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கட் பண்ணி மதுரைக்கு போகிற ரூட்டுங்க. இது டைரெக்டாக அங்கே ஹைவேல போய் ஜாயிண்ட் ஆகும். ஓ, அந்த ரூட்டுங்க. நான் இப்போ தான் எனக்கு புரியுது. இது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே போய் ஒட்டன்சத்திரம் ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகுங்க. ஆல்ரெடி நான் அந்த ரூட்டில் வந்து பழனி ரூட்டில் வந்திருக்கிறப்ப பார்த்துருக்கிறேன் மதுரை ரோடு பிரிவு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது மதுரை பைபாஸ் தானுங்க. அந்த பக்கம் போட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னா மதுரை பைபாஸ். அதான் அவுட்டர்லேயே அப்படியே அவுட்டர்லேயே போகிற மாதிரி போட்டிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா டூ வே தாங்க. அந்த பக்கம் ஒரு ரோடு, இந்த பக்கம் ஒரு நடுவில் இது பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் அது ஹைவே அப்படியே ஜாயிண்டாக டைரெக்டாக கோயம்புத்தூர் ரோட்லேருந்து கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்படி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை உள்ளே வர வண்டியை மட்டும் இப்போ வந்துக்கலாம், வேறு வண்டியில் அப்படியே டைரெக்டாக போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரோட்டு இது நல்லா இருக்குதுங்க. அதால செம்பமுருகன் டெம்பிள் கட் பண்ணு பார்த்தீங்களா, அந்த ரோடு, அந்த ரெட்டியாசத்திர ரூட்டு தாங்க இது. இது எங்கேருந்து அங்கிட்டிருந்து எங்கிட்டிருந்து வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல இருந்து வர்றது. இங்கே உங்களுக்கு இந்த இடத்துல தான் மதுரைக்கு பிரிய வேண்டியது வரும். ஒட்டன்சத்திரத்துலேருந்து வந்தீங்க அப்படின்னா மதுரைக்கு போகணும். அப்படி மதுரை ரூட்டு இங்கே பிரியும். மதுரை ரோட்லேருந்து டேரெக்டாக போனீங்கனாலும் இங்கிட்ட ஒட்டன்சத்திரம் சைட்லேருந்து வரவங்களுக்கு இங்கே நீங்கள் கரெக்டாக இந்த இடத்துல வந்து பிரிஞ்சு நீங்கள் பாதாள செம்புமுருகன் கோயிலுக்கு போய்க்கலாம். அதே மாதிரி திண்டுக்கல்லேருந்து வர்றவங்களுக்கு அங்கே ரெட்டியாசத்திரத்துலேருந்து உள்ளே கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நாங்கள் வேடசந்தூர்லேருந்து வந்தவங்க பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளே வந்து ரெட்டியாசத்திரம் வந்து ரெட்டியாசத்திரத்துலேருந்து உள்ளே கட் பண்ணுற மாதிரி வரும். இப்போ உங்களுக்கு ரூட் கரெக்டாக புரியும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா கூகுள் மேப் உங்களுக்கு கீழே லிங்க் பண்ணியிருப்பேன், அதில் வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. சரிங்களா? சத்திரப்பட்டி வந்துட்டேங்க. சத்திரப்பட்டி டோல்கேட் இது. நான் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள ஒட்டன்சத்திரம் போகலைங்களா, விருப்பாச்சி ரூட், அந்த ரூட்டில் எடுக்கவே இல்லை. இதில் பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக ஹைவேலே வந்துட்டேன் மேலே. இன்னும் 2.300 மீட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்டில் எடுக்கணும். இதான் பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ போட்ட ஹைவேலோட சத்திரப்பட்டி டோல்கேட்டுங்க. இப்போ தான் இது பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் பெரிய அளவுக்கு எது கடை கண்ணி எதுவும் இல்லைங்க. ஜஸ்ட்டு அப்படியே நம்மளுக்கு தான் இங்கே காசே கிடையாது. நம்ம ஆல் இண்டியா பர்மிட், எங்கே வேணுமோ சுற்றலாம், எப்படி வேணுமோலாம் சுற்றலாம். லெஃப்ட் சைடில் ரூட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம ஆடுக்கு டூ வீலருக்கு சல்லுன்னு ஒரே ரூட்டுங்க. கடை 1 2 போட்டிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இளநீ கடை, பழங்கள் இதெல்லாம் நிறையா போட்டிருக்கிறாங்க. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 12 மணிக்கு நம்ம கோயிலுக்கு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி காட்டுது. பார்ப்போங்க எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறத. சத்திரப்பட்டிக்கிட்ட உங்களை டோல்கேட்டை காட்டலாம் அப்படிங்கிறதுனால வீடியோ ஆன் பண்ணினேன். அங்கே நம்ம அப்படியே இதுக்கு போகலாம். ரோட்டு இன்னும் 1 கிலோமீட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லெஃப்ட் எடுக்க வேண்டியது இருக்குங்க. சரிங்களா? அந்த ஹைவேலேருந்து டேரெக்டாக போனோம் அப்படின்னா 1 கிலோமீட்டர் போன உடனே லெஃப்ட் சைடில் எடுத்துக்கலாம். அந்த ரூட்டில் போயிருந்தோம் அப்படின்னா கரெக்டாக kanakkanpatti மேலேயே தான் போவோம், உள்ளே கட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்க அப்படின்னா ஹைவேல போகிறதுனால ஒரு 1 கிலோமீட்டரில் போய் நம்ம லெஃப்ட் எடுத்து கரெக்டாக கணக்கம்பட்டிக்கு போய்க்கலாம். சரிங்களா? நம்ம அங்கிட்டு போய் உங்களுக்கு வீடியோ பக்கத்தில் போயிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஹைவேலேருந்து அப்படியே கீழே இறங்கியாச்சுங்க. லெஃப்ட் சைடில் இறங்கிட்டுங்களா? இன்னும் ஒரு 350 மீட்டர் முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பழனி ரூட் வரும். நான் சொன்னீங்க பார்த்தீங்களா, ஒட்டன்சத்திரத்தில் இருந்தால் சிங்கிள் ரோடு வரும் பார்த்தீங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த ரோட்டில் போய் நம்ம ஜாயிண்ட் ஆயிரும். அங்கே ஜாயின் அப்படிட்டோம்னா டேரெக்டாக kanakkanpatti தானுங்க. இது ஹைவேக்கு போகிற அந்த ரோட்னால பார்த்தீங்க அப்படின்னா இதில் கொஞ்சம் ரோடு அகலப்படுத்தி போட்டிருக்காங்க. நெருங்கி வந்துட்டோங்க. நம்மளும் போயிடலாம். ஜஸ்ட் ஒரு 12 மணி 12:10 போயிடலாம். உள்ள போயிட்டு அப்படியே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ. இதான் ரூட் வந்துச்சு பார்த்தீங்களா இங்கே. இது அப்படியே நம்ம ரைட் எடுத்துக்க வேண்டியதானுங்க. உங்களுக்கு நீங்கள் பழனி போகிற பஸ்ஸாக இருந்துச்சுன்னா கண்டினியூவாக இதுலேயே தாங்க எல்லா வண்டியும் இதில் தான் போவோம். இன்னும் பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டருங்க. 5 கிலோமீட்டர் கணக்கம்பட்டியிலேருந்து அந்த அவர் சீவ சமாதி அடைஞ்சார் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு நம்ம போயிடலாம். அங்கே லெஃப்ட் சைடில் கட் பண்ணி அதுக்கு உள்ளே போயிடலாம். பழைய பொள்ளாச்சி இப்போ உடுமலைப்பேட்டை ரூட்டு இதானுங்க. பழனி ரூட்டு இதான். பழனிக்கு பார்த்தீங்கன்னா பாத யாத்திரை நிறையா போய்கிட்டே இருக்கிறாங்க. உங்களுக்கு அதனால தான் நான் இந்த ரூட்டை உள்ளே எடுக்கலைங்க. இந்த ரூட் எடுத்தோம் அப்படின்னா இப்படியே தான். அதாவது சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பாத யாத்திரை போகிறவங்க அப்படியே போய்கிட்டே இருப்பாங்க. வண்டி வாசி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏறி வந்துக்கிட்டே இருக்கும். நான் அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக நான் அந்த ரூட்டை எடுத்துக்கிட்டேன். ஹைவேலேயே போகிறப்ப நம்ம வேடசந்தூர் டேரெக்டாக பழனி போயிட்டு அதுக்கப்புறம் வேடசந்தூர் போகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரே ரேட் அப்படியே ஹைவேலேயே போயிடுவேன். இதுக்கு உள்ளே வர வேண்டிய இடமே இருக்காதுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளைமேட்டில் வெயில் அடிக்குது. அந்த பக்கம்லாம் ஃபுல்லாக மோடம் போட்டுருந்துச்சுங்க. இருந்தாலும் அந்த வெயில் அடிக்கிறதுக்கு நம்மளுக்கு சோதிக்கலை. அந்த வெயில் அடித்தா இது பண்ணுற அந்த ஹீட்டு வெளியே உள்ளே தெரியல. ஹெல்மெட்டுக்கு ஃபுல்லாக கிச்சன் போட்டிருக்கிறேன், இருந்தாலும் உங்களுக்கு அந்த இது தெரியல. உங்களுக்கு கண்ணாடியில் தெரியுங்களா ஹெல்மெட் போட்டிருக்கிறது? அதாங்க ஒரு 500 அரை கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லெஃப்ட் kanakkanpatti வந்தாச்சுங்க. kanakkanpatti ஊர் வந்துருச்சு. அந்த அவர் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு சீவ சமாதி அடைஞ்சார் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே கட் பண்ணிட்டோம். அப்படியே ஸ்ட்ரைட்டாக போக வேண்டியதாங்க. உள்ளேருந்து பஸ்ஸே வருதுங்க, திருச்சி டு திண்டுக்கல் வண்டி.
கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். சரி வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ரோடு சிங்கிள் ரோடு தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டியிலிருந்தே பார்த்தீங்கன்னா ஆட்டோ வசதி இருக்குதுங்க. ஆட்டோ சேர் ஆட்டோ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே பஸ்ஸில் வந்து அங்கே இறங்கி கணக்கம்பட்டின்னு இறங்கி உங்களுக்கு அதுலேருந்து ஆட்டோ பிடிச்சும் போகலாம். சில பேர் நடந்தும் போகிறாங்க. அவ்வளோதான், ஜஸ்ட்டு ஒரு அரை கிலோமீட்டர் தான் நினைக்கிறேன். அதனால் நடந்தும் உள்ளே போகிறாங்க. எவ்வளோ தூரம் வரும் அப்படிங்கிறது தெரியல. ஓ டே சாமி, 1.5 கிலோமீட்டர் வருதுங்க. இங்கே kanakkanpatti அந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்கி உள்ளே போகணும் அப்படின்னா 1.5 கிலோமீட்டர் நடந்து போகிறவங்க நடக்க முடிஞ்சால் நீங்கள் நடந்து போகலாம். இல்லை அந்த முன்னாடி தெரியுது பார்த்தீங்களா சேர் ஆட்டோ, அது மாதிரி ஆட்டோ எடுத்து உங்களுக்கு போகலாம். ஆட்டோ வசதி இருக்குது. பஸ்ஸு உள்ளே போகிறதா எந்த டைம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக எனக்கு தெரியல. அப்படி டீட்டெயிலாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணுறேன் டிஸ்கிரிப்ஷனில். 1.2 கிலோமீட்டருங்க இன்னும். ஆனால் வண்டி வாசி கண்டினியூ 1 by 1 பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. எனக்கு பின்னாடி வண்டி கார் வந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு முன்னாடி கார் போய்கிட்டே இருக்குது. எனக்கு எதனா மெயின் ரூட்டு மாதிரிலாம் தெரியல, ஜஸ்ட் அந்த இதுக்கு போகிற இதாக தான் தெரியுது. இல்லை அதாவது அந்த இதுக்கே பஸ் இருக்குதுங்க பழனியிலிருந்து உங்களுக்கு டேரெக்டாக. இது அட்வான்ஸ் என்ன அப்படின்னா நம்மளுக்கு இந்த டூ வீலர் தான் பிரச்சனையே இல்லை. நம்ம வாட்டு ஏறி போய் சல்லுன்னு ஏறி நின்றுக்கலாம். ரோடு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குதுங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் பஸ்ஸு, பெரிய பஸ்ஸு பெரிய லாரி வந்தால் இது பண்ண முடியல, ஓவர்டேக் எடுக்க முடியறதில்ல. ஓஹோ, நம்ம இடம் மாறிட்டோம். இந்த பக்கம் உள்ளே கட் பண்ணணும் மாட்டிருக்கு. நம்ம டூ வீலரில் வர்றவங்களே, அதாவது அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்கிங்கு நம்ம இதில் பார்த்தீங்க இங்கே போட்டிருக்கு பாருங்க, kanakkanpatti ஸ்ரீ சத்குரு பழனி சுவாமிகள் சீவ சமாதி செல்லும் வழி. ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கரெக்டாக எத்தனை மணிக்குங்க டயத்துக்கு வந்துட்டோங்க. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா 4 நிமிஷம் இருக்குது. கூகுள் மேப்பை அதை மிஞ்சிட்டோமே நாங்கள். வாங்க அப்படியே வண்டியை கொண்டு பார்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். எவ்வளோ தூரம் வண்டி போகுதோ அவ்வளோ தூரத்துக்கு வண்டி ஓட்ட வேண்டாம்.